அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலிலே நாங்கள் தனித்தனியாக இயங்கிக் கொண்டு வந்த இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிற்பாடு ஒரு சில மாற்றங்களை எங்களுடைய அணுகுமுறையிலே செய்ய வேண்டிய ஒரு கட்டாய தேவைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். ஏனென்றால் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் வழங்கின ஆணையை விசேஷமாக சிங்கள பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் கடந்த 76 வருடங்களாக மிக உறுதியாக வழங்கி வந்த தமிழ் தேசியத்துக்குரிய ஆணையை கைவிட்டு ஐக்கிய இலங்கை என்ற சித்தாந்தத்தோடு ஒத்துப்போகின்ற வகையிலே தமிழ் தேசியத்தை நிராகரித்து சரித்திரத்திலே முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு வடகிழக்கு எங்கும் ஒரு ஆணையை வழங்கினதாக ஒரு கருத்துருவாக்கம் தீவிரமாக எடுக்கப்பட்டது. ஆனால் யதார்த்தம் அதுக்கு நேர்மாறு. அந்த தேர்தல் முடிவுகளை எடுத்து பார்த்தால் யாழ் மாவட்டத்திலே மட்டும்தான் ஓரளவேனும் தேசிய மக்கள் சக்தி தங்களுக்கு ஒரு ஆணை கிடைத்ததாக சொல்லக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு இடத்திலே 3 ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தது. ஏனைய மாவட்டங்கள் அனைத்திலேயும் தேசிய மக்கள் சக்தி ஒரு சிறுபான்மையாகத்தான் இருந்தது. அப்படி இருக்கவும் அந்த பிரச்சாரம் மேலோங்கி கொண்டு வந்த ஒரு சூழலிலே நாங்கள் அதை முறியடிப்பது, தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மற்றது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுவதற்கு முடிவெடுத்திருந்தது. அந்த பேச்சுவார்த்தைகள் தனித்தனியாக நடைபெற்றுக் கொண்டு வந்த ஒரு சூழலிலே நாங்கள் 3 தரப்புகளும் இணைந்து நடத்துவதற்குரிய ஒரு முடிவு எடுக்கப்பட்ட ஒரு சூழலிலே தமிழரசு கட்சியிலே நடைபெற்ற ஒரு சில பதவி மாற்றங்கள் காரணமாக அந்த கட்சியினுடைய அதுவரைக்கும் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக கடைபிடித்த அணுகுமுறையிலே மாற்றம் நடைபெற்றது. விசேஷமாக இந்த 3 கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு இறுதி தீர்வை எட்டுவதற்கு ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேண்டிய தேவை தற்போது இல்லை என்று கூறி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்ற ஒரு சூழலிலே நமக்கிடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இப்போதைக்கு அவசியம் இல்லை என்றதை கூறி பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகிக் கொள்வதற்கு ஒரு முடிவெடுத்திருந்தது. அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து ஒருதலைபட்சமாக விலகின அந்த சூழலிலே உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பின்னணியிலே துரதிருஷ்டவசமாக நாங்கள் தனித்தனியாக அந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது. தேர்தலுடைய முடிவுகள் தொடர்பாக தனித்தனியாக இந்த மூன்று தரப்புகளும் போட்டியிட்டு இருந்தாலும் இந்த தேர்தலிலே நாங்கள் நம்முடைய மக்களிடம், தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டது தமிழ் தேசியத்துக்கான ஒரு பலமான ஆணையை தமிழ் மக்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் மிக இறுக்கமாக நம்முடைய மக்களிடம் பிரச்சாரம் செய்திருந்தோம். நம்முடைய மக்களும் அந்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே மிக பலமான தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை வழங்கினது மட்டுமல்ல, பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி மற்றது பேரினவாத சக்திகள் செய்து கொண்டிருந்த அந்த தவறான பிரச்சாரத்தை, விசேஷமாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்ற அந்த தவறான கருத்துருவாக்கத்தை முறியடிக்கின்ற வகையிலே ஒரு மகத்தான ஆணையை தமிழ் தேசியத்துக்காக இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வழங்கியிருந்தார். அப்படி தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணை வழங்கியிருந்தாலும் தமிழ் மக்கள் எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை ஆதரவை வழங்கவில்லை. ஆகவே அந்த முடிவுகளை நாங்கள் ஆழமாக கருத்தில் கொண்டால் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை வழங்கினாலும் அந்த ஆணையை வழங்கின தரப்புகளுக்கு எந்த ஒரு தரப்புக்கு அறுதி பெரும்பான்மை வழங்காத சூழலிலே மக்கள் வழங்கியிருக்கின்ற செய்தி என்னவென்றால், தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி இந்த மூன்று தரப்புகளும் ஒரு புரிந்துணர்வுக்கு வர வேண்டும் என்றதுதான் அந்த ஆணையுடைய பொருள். இதை விளங்கிக் கொண்டு தமிழ் தேசிய பேரவை உடைய பங்காளி கட்சிகளுடைய தலைவர்களுடைய கட்சி அமைப்புகளுடைய முழு ஒத்துழைப்போடும், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சியினுடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் இருதரப்பும் பேச ஆரம்பித்தோம். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய ஒரு பங்காளி தலைவர் பல தடவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற தமிழ் தேசிய பேரவையோடு ஆட்சி அமைக்கிறதுக்கு விருப்பம் தெரிவித்திருந்த சூழலிலே தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிற்பாடு நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தைக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தைகள் படிப்படியாக வளர்ந்து கொள்கை ரீதியான ஒரு முழுமையான இணக்கப்பாட்டு அடைந்திருக்கின்ற இந்த சூழலிலே இன்றைக்கு நாங்கள் இரு தரப்புகளுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை உங்களுக்கு முன்னாலே கைச்சாத்திடக்கூடியதாக இருந்திருக்கு.
அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை நீங்கள் படித்தீர்களாக இருந்தால் அது மிக தெளிவாக ரெண்டு விடயங்களை மையப்படுத்தி இருக்கின்றது. முதலாவது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்குரிய தீர்வு தொடர்பான நம்முடைய ஆழமான இணக்கப்பாடு. இரண்டாவது தமிழினத்துக்கு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் சம்பந்தமான நம்முடைய அணுகுமுறையும் எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டு விடயங்கள் தமிழ் மக்கள் தவிர்க்க முடியாத விடயங்களாக இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே, தமிழ் அரசியலை பொறுத்தவரையிலே மிக மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. இந்த ரெண்டு விடயங்களிலே ஒரு இணக்கப்பாடு இருக்கின்ற பொழுது மட்டும்தான் ஒரு கூட்டு முயற்சிக்கு அர்த்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் கணிசமாக பேசி பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த இணக்கப்பாடு எங்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆக்கபூர்வமான ஒரு இணக்கப்பாடு என்றது மட்டுமல்ல, நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு அணியாக ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவதற்கான ஒரு மிக பலமான ஒரு அத்திவாரத்தை இட்டு எங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் இதனுடைய அர்த்தம். அந்த வகையிலே நாங்கள் எதிர்காலத்திலே ஒன்றாக பயணிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய இந்தியான் இந்த ஒப்பந்த கைச்சாத்திடப்படுகின்ற நிகழ்வு ஒரு இறுதி நிகழ்வாக நாங்கள் கணிக்க தேவையில்லை. எம்மை பொறுத்தவரையிலே இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணங்கக்கூடிய சந்தர்ப்பம் தமிழ் அரசு கட்சிக்கு ஏற்பட்டால் அவர்களோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்கள் எங்களுடைய கதவுகளை திறந்துத்தான் இருக்கின்றோம். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஓடு பேசுகின்ற பொழுது நான் கூடுதலாக திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோடு தான் பேசினேன். நாங்கள் முதல் தடவையாக பேசின பொழுதும் நாங்கள் இருவரும் இணங்கி கொண்டோம். இது தமிழ் அரசு கட்சியை ஓரம் கட்டுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்க முடியாது, அதை இருக்கவும் கூடாது. அவர்களோடும் நாங்கள் இணைகிற ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இது இருக்க வேணுமே தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஒரு தரப்பை ஓரம் கட்டி நாங்கள் அரசியல் லாபம் எடுக்கின்ற நோக்கத்தோடு செய்கின்ற ஒரு ஒப்பந்தம் அல்ல இது. துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியோடு நாங்கள் தனித்தனியாக நடத்தின பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையவில்லை. கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழ் தேசிய பேரவை நடத்தின அனைத்து முயற்சிகளும் துரதிர்ஷ்டவசமாக தோல்வியில் முடிந்தது. அந்த பின்னணியிலே தான் நாங்கள் இருதரப்பும் மட்டும் இன்றைக்கு இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். கடைசியாக தமிழரசு கட்சியோட நடத்தின பேச்சுவார்த்தையிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே நாங்கள் அவர்களுக்கு கூறியிருந்தோம், எதிர்காலத்திலே ஆவது அவர்களுடைய அமைப்பு தங்களுடைய இன்றைய நிலைப்பாட்டிலே இருந்து விலகி தமிழ் தேசிய மக்கள் வழங்கின இந்த மகத்தான ஆணையை மதித்து அவர்கள் ஒன்றுபடுவதற்கு, கொள்கை ரீதியான ஒரு இணக்கம் வருவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம். அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கோரிதான் அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இன்றைக்கு நாங்கள் இருதரப்பும் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழரசு கட்சியும் இந்த முயற்சியினுடைய தமிழ் அரசியலில் ஏற்படுத்த போகின்ற திருப்பு முனையை விளங்கி கொண்டு இந்த நிமிஷத்துடைய மிகவும் ஆழமான முக்கியத்துவத்தை தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவமும் விளங்கி கொண்டு தமிழ் மக்கள் வழங்கின ஆணைக்கு நேர்மையாக பயணிப்பதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இன்றைய இந்த நிகழ்வு ஒரு மிகவும் பெரிய ஒரு மன ஆறுதலை வழங்குகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக ஒன்றாக செயல்படுவதற்கு முடிவெடுத்த பொழுது கடந்த 16 வருஷமாக எங்களுடைய மனதிலே இருந்த ஒரு பாரிய வெற்றிடத்தை நிவர்த்தி செய்வதற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு அத்திவாரமாக தமிழ் தேசிய பேரவையுடைய உருவாக்கத்தை நாங்கள் பார்த்தோம். முதல் தடவையாக கொள்கை ரீதியான ஒரு மிக பலமான ஒரு இணக்கப்பாடு நிபந்தனைகள் எதுவும் இல்லாமல் உருவாகின. அதனுடைய அடுத்த மிகப்பெரிய ஒரு பரிணாமமாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு செய்திருக்கின்ற இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு, இந்த இணக்கம் நிரந்தரமான ஒரு இணக்கமாக இருக்கும். இந்த இணக்கம் எக்காரணம் கொண்டும் மீறுகின்ற ஒரு இணக்கமாக இருக்கக்கூடாது. அவ்வகையால் நடைபெற்றால் அது யார் செய்தால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்கள் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார். ஆகவே தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரை நாங்கள் நம்முடைய மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே வாக்குறுதியை வழங்குகின்றோம். இந்த ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் நேர்மையாக நாங்கள் எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பயணிப்போம் என்றதையும் கூறி இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் விசேஷமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் அனைவருக்கும் இந்த தமிழ் அரசியலிலே தமிழ் இனப்படுகொலை நடைபெற்ற முள்ளிவாய்க்காலுக்கு பிற்பாடு ஒரு அடிப்படையிலே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி ஒரு சாதகமான ஒரு திசை தமிழ் அரசியலை கொண்டு செல்வதற்கு இந்த முயற்சி வெற்றி பெறுவது, எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வெற்றி பெறுவது, இது இன்னும் பல மடங்கு வளர்ந்து போவதற்கு நம்முடைய பங்காளிகளுக்கு நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.